ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் நான் உங்கள் அஷ்டோ செல்வம் மதுரை இன்றைய ராசி பலன் இன்று மார்ச் பதினேழாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் விருகசீரிடம் மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை பிறகு திருவாதிரை வளர்பிறை அஷ்டமி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை பிறகு நவமி இன்று கால வைரவர் வழிபாடு சிறப்பான ஒரு அமைப்பையும் அருளையும் தரும் சந்திராசிரமம் விருச்சிக ராசிக்கு அஷ்டமியாகவும் இருக்கு சந்திராசிரமும் இருக்கு வளர்பிரையாகவும் இருக்கு அதனால சந்திராசிரமம் பெரிய அளவில் பாதிக்காது என்பதும் ஒரு செய்தி வாருங்கள் பனிரெண்டு ராசியினருக்கும் என்று எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் மேசராசி தொழில் மனதுப்படி இன்றைக்கு அமையும் வருமானமும் சிறப்பாக இருக்கும் வேலை உழைப்புடன் கூடியதாக இருக்கும் ஏனென்றால் ஆறாம் இடம் வேலை அங்கே இருட்டு என்று இருந்தாலே நாம் கடினமாக பிரயேசப்பட வேண்டும் என்பது நிச்சயமான ஒரு விதியாக அமைப்பு அதனால் வேலை வந்து உழைப்புடன் கூடியதாக இருக்கும் குடும்பத்தில் என்று மகிழ்ச்சி உண்டு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய சந்தோஷமான நாள் ரிசபம் தொழில் சிறப்பான அமைப்பாக இருக்கிறது வரவு இருக்கும் வேலை சிறப்பாக இருக்குது ஆரம்ப வெளிச்சம் குடும்பம் குடும்ப மேன்மை உண்டு சந்தோஷங்கள் உண்டு மிதுன ராசி தொழில் லாபங்கள் வருமான எண்ணங்கள் இன்று உங்களுக்கு அதிகமாக இருக்கும் வேலை உங்கள் என்னப்படி சிறப்பான அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் இருக்கிறது கடகராசி அஷ்டமச்சனி என்றாலும் கூட தொழில் வருமானத்துக்கு ஒன்றும் குறையில்லாத அமைப்பு வேலையில் உற்சாகமான இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் குடும்ப மேன்மை அனுசரித்து செல்ல வேண்டும் அஷ்டம சனி என்பது எட்டில் இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு சனி பார்வை ஒரு சிறப்பானது அல்ல குரு பார்வை குரு பார்வை சிறப்பு சனி பார்வை பலவீனம் தான் அதனால அனுசரித்து குடும்பத்தில் குடும்பத்தினருடன் பிள்ளையா இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கணும் சிறப்பாக இருக்கும் ராசி தொழில் ஆக்கமும் ஊக்கமாக இருக்கு வெற்றியாக இருக்கக்கூடிய அமைப்பு லாபங்கள் அதிகரிக்கக்கூடியது வேலையில் முயற்சியுடன் கூடிய வெற்றி ஏன்னா சனியோடைய பார்வையும் குருவோட பார்வை இருக்கிறதுனால முயற்சியோட கூடிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம் குடும்பம் குடும்பமேன்மை தான் அனுசரித்து செல்லணும் ஏன்னா கண்ட கட்சனி கண்ணீராசி தொழில் இன்று லாபமாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் வேலையில் உழைப்பு அதிகமாக கட்ட வேண்டிய அமைப்பு இருக்குது மகிழ்ச்சி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் சுப செலவுகள் குடும்பத்தில் உண்டுங்க குலாம் ராசி தொழிலில் அதிர்ஷ்டமான அமைப்பு முயற்சியாக செய் செய்யும் பொழுது அதிர்ஷ்டமான அமைப்பாகும் வேலையும் சிறப்பாக இருக்குது குடும்பத்தில் மகிழ்ச்சி குடும்ப செலவுகளுக்கு தேவையான அமைப்புகளை நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று விருச்சிகம் தொழில் சிறப்பாக இருக்குது தொழில் மாற்ற சிந்தனை உங்களுக்கு உருவாகும் இப்போ இருக்கிற தொழிலை தொழிலோட வேறு தொழிலோ அல்லது மாற்றமோ ஒரு சிந்தனை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வரும் வேலையில் உற்சாகம் பாராட்டு குடும்ப மேன்மையான அமைப்பு தாங்க இன்னைக்கு தனுசு ராசி அதிர்ஷ்டம் கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும் ஏழாம் இடம் பங்குதாரர்களோட வயசு செய்வீங்களில் தொழிலும் சுய தொழிலும் இருக்கும் கூட்டு தொழிலும் அமைப்பும் இருக்கும் வேலையில் ஆர்வத்தோடு வெற்றியாக அமைக்கக்கூடிய நாள் குடும்பத்தில் அனுசரிப்பு மகிழ்ச்சி இரண்டாம் கிரகம் தனுசுக்கு சனிதான் அங்கே பாவத்துவமாக சனி அமைப்பு இயற்கையிலே அவர் பாவாக்கிறாரம் செவ்வாய் வேலை போது இன்னும் கடுமையான அமைப்பாக இருக்குது அப்போ நம்ம வந்து பிரயாசப்பட்டு இருக்கணும் ஜோதிடம் ஒளியாக இருந்தால் சிறப்புங்க இருளாக இருந்தால் அது சிறப்பு கிடையாதுங்க இதுதான் நம்ம அடி அடித்தளமே இது தான் இதை புரிஞ்சுக்கணும் மகர ராசி வெளியில் சென்று பிழைப்பவர்கள் அலைச்சலோடு தொழில் செய்கிறவர்களுக்கு சிறப்பான நாள் கண்டிப்பாக வேலையில் சக ஊழியர்களோடு நம்ம வந்து அனுசரித்து போகணும் வேலை அமைப்பு சக ஊழியர்களோடு அனுசரிப்போம் இந்த கோல்சார பலன் சொல்வது ஒரு எழுபது எண்பது சதவீதம் சரியாக தான் இருக்கு நீங்கள் பாருங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்குறப்ப வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து க பழங்களை கிடைக்கலாம் இது பொதுவான அமைப்பு தான் குடும்ப அமைப்பு அனுசரணை வேண்டும் ஏன்னா இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம் இல்லையா அங்கே சனி செவ்வாய் இருக்குல்ல சனி செவ்வாய் எப்படி சனி செவ்வா சனியே வந்து பாவக்கிரகம் செவ்வா வந்து ஒரு அரை பாவக்கிரம் ஆறாவது முக்கால் பாவக்கிரகம் ரெண்டு சேர்ந்துச்சுனா அப்படி இருக்கும் அந்த அதனால் அதை வச்சு தான் நம்ம பழங்கள் வந்து கும்பம் ஜென்மச்சனி இருந்தாலும் தொழிலில் வந்து ஒரு நல்ல உத்வேகமாக வெற்றி லாபம் நல்ல சிந்தனை அமைப்பெல்லாம் இருக்கும் வேலை அமைப்பு பாராட்டுக்கள் பெறக்கூடிய அமைப்பில் நீங்கள் சிறப்பாக நீங்கள் வேலை செய்வீங்க குடும்பத்தில் விட்டு கொடுத்து சொல்லணும் ஏன்னா ஜென்மச்சனி சிம்மத்துக்கு ராசி சனி பார்க்குற அமைப்பு கும்பத்துக்கு சனி அங்கேயே இருக்கிற அமைப்பு சொந்த ராசினாலும் விட மாட்டார் பொதுவான அமைப்பில் கடுமையாக சனி இருக்கும்போது அதனுடைய பலனை செஞ்சே தீர்வார் மீனம் லாபம் வரவு கண்டிப்பான முறையில் இரண்டாம் இடத்துலருந்து பத்தாம் இடத்தை பார்க்குற அமைப்பு லாபங்கள் எல்லாமே இருக்குது ஒரே ஒரு மட்டும் சொல்கிறேன் வேலை அமைப்பும் நல்ல சிறப்பாக இருக்குது ஆனால் ஆரோக்கியம் ஆரோக்கிய சுக்கரன் அங்கே பா பனிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனாலையும் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கிறணும் தேவையான நேரத்தில் ஒன்றுனும் தேவையான தேவையான நேரத்தில் ரெஸ்ட் எடுத்துக்கிறணும் சுப செல இது அசுப செலவுகளை தவிர்க்கணும் வீண் செலவுகள் வரும் அதை தவிர்க்கணும் யோகனம் ஒரு அற்புதமான வழிகாட்டி அதன்படி நம்ம நடந்தால் நம்ம வாழ்க்கையில் யோகம் இல்லாட்டால் கூட ஒரு நல்ல நிலைமையாக நம்ம போயிட்டே இருக்கலாம் எல்லா ஜாதகமும் யோகம்னு சொல்ல முடியாதுல்ல ஆக இந்த கோல்சார பலன்களை அன்றாட நம்ம பார்க்கும்பொழுது அற்புதமாக பலனாக இருக்கும் குடும்ப மேன்மை விட்டு கொடுத்து செல்லணும் பன்னெண்டில் மீன் செலவுகளை தவிர்க்கணும் அவ்வளோதான் அங்கே நல்லா தான் இருக்கும் மின்னத்துக்கு இன்றைய நாள் அனைத்து ராசியினருக்கும் நல்ல நன்மை விதமாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்க இறைவனை வேண்டுகிறேன் கூடுதலாக ஒரு ஜோதிட செய்தி திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் இல்லைங்கிறோம் பத்து பத்து பொருத்தம் அறிவுக்கு புறம்பானதுன்னு சொல்லியாச்சு ஏழில் ராகு இருந்தா ஆண் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல ஏழில் ராகு அப்படி இருக்கணும்னு இந்த திருமண பொருத்தம் வச்சு நடத்துறாங்க பாருங்க ஜோதிட ஜோதிடத்தை பற்றி தெரியாம அவங்க அப்படியே அவங்களே பாக்குறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது ராகு வைங்க பாம்புன்னு நினைக்க இருட்டுன்னு இருட்டு ஒரு ஆண் ஜாதகத்தில் அந்த ஏழாம் இடம் இருட்டுன்னா பெண் ஜாதகத்தில் இருக்கணுமா இல்லையா அப்போ அங்கேயும் இருட்டுனா ரெண்டு இருட்டு வரும் ரெண்டு இருட்டு வந்தால் வெண்மையா கிடையாது அடிப்படையில் நல்லா யோசிச்சு பாருங்கள் ஏழில் ராகு இருந்தால் அந்த இணை ஜாதகத்தில் ஏழில் ராகு இருக்கணும்னு அவசியம் இல்லை திருமண பொருத்தங்கள் உள்ளே போய் நிறைய ஆராய்ச்சிகள் செய்து பார்க்க வேண்டிய அம்சம் அதனால் இந்த மாதிரி வந்து ஜோதிடத்தில் மேலோட்டமான கருத்துக்களை தவிர்கள் நுட்பமாக பார்க்க எப்போதும் நம்மளுடைய சேனலில் இணைஞ்சிருங்க நன்றி வணக்கம்